Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்ட் 1ல் உள்ள ப்ரைம் ரிவார்ட்ஸை நான் சொல்லிட்டேன். இப்போ பார்ட் 2 பார்க்க போகிறோம். OB49 part 1 update சொல்லிட்டு இப்போ பார்ட் 2 அப்டேட்ஸ். போன வீடியோலேயே என்னால் ஃபுல்லாக முடிக்க முடியல, ஏன்னா அதுக்கே 10 நிமிஷம் ஆகிட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரைம் 1 to 4 அந்த வீடியோவில் சொன்னேன். இப்போ வந்து ப்ரைம் 5லேருந்து 8 வரைக்கும் சொல்ல போகிறேன். ப்ரைம் 5ல் ஃபஸ்ட்டு வந்து இந்த இது நான் சொல்லிட்டேன். அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க காய்ஸ். சரி வாங்க உள் சேனலுக்குள்ளே போகலாம். அடுத்து பார்த்தோம்னா டீம் இன்வைட். யாராவது உங்களை இன்வைட் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து யாரையாவது இன்வைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது காட்டும். ப்ரைம் 5 வந்தால் அதுக்கு நீங்கள் வந்து 30,000 டைமண்ட் டாப் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ப்ரைம் 5 பேனர் சிம்பிளு. அடுத்து profile animation, prime profile animation இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் கைஸ். உங்கள் ஐடிக்குள்ளே யார் வந்தாலும் இந்த மாதிரி மின்னும், ஜொலிக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் டாப்அப் பண்ணுறது ஒர்த்து தான் கைஸ். பண்ணால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோம்னா இது வந்து மின்றது தெரிய மாட்டேங்குது. இது வந்து அந்த ப்ரொஃபைல் இப்படி துண்டாக தெரியும். அதுதான் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா இதுக்கு வந்து 60,000 டைமண்ட் டாப்அப் பண்ணுமா கைஸ். இது வந்து ப்ரைம் லெவல் 6, ப்ரைம் 6. அடுத்து பார்த்தோம்னா ப்ரைம் 6 சிம்பிள். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஏர்லி ஆக்சஸ். இது ஒருத்து தான். இது நீங்கள் வந்து 1,20,000 டைமண்ட் டாப்பு பண்ணணும். ஏர்லி ஆக்சஸ் தான். இப்போ ஏதாவது ஒரு லக்கி ராயலு, கோல்ட் ராயலு அந்த மாதிரி ஏதாவது விட்டான்னா அவங்களுக்கு வந்து 2-3 நாளுக்கு முன்னாடியே வந்துடும். அதான் ஏர்லி ஆக்சஸ். மற்றபடி இதுக்கு ஒன்றும் கிடையாது கைஸ். நான் என்ன சொல்கிறேன்னா இதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஏர்லி ஆக்சஸ்லாம் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. 2 நாள் கழித்து நம்ம பொறுமையாக எடுத்துக்கலாம். இதை போட்டுக்கிட்டு இதெல்லாம் ப்ரைம் 7ல் வச்சா வேணாங்கம்மா கைஸ். அடுத்து பார்த்தோம்னா prime store, legendary fist, legendary bundles எல்லாம் அந்த ப்ரைம் ஸ்டோரில் கிடைக்கும் கைஸ்.
ஃபார் எக்ஸாம்பிள் 7ல் ஏதோ பேரஃபல் கன்று மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து ஏதோ பண்டிலு, ஃபிஸ்ட்டு, இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறானுவன். சரி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதே பேனரு, அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வச்சுருக்கானுவன். ப்ரைம் 7 கூடிய பேனரு, அதுக்கடுத்து ப்ரைம் 7 சிம்பிளு, அதுக்கடுத்து அவுட்ஃபிட் ஷேரிங்கா, இதுதான் அது ப்ரைம் லெவல் 8ஆ? ப்ரைம் லெவல் 8க்கு அவுட்ஃபிட் ஷேரிங். அவுட்ஃபிட் ஷேரிங்னு அவுட்ஃபிட் ஷேரிங் அப்படின்னா என்ன தெரியுமா கைஸ்? அப்படின்னா நீங்கள் இந்த காஸ்டியூம் வச்சுருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒருத்தன் இருக்கான்ல, இவன் காஸ்டியூமை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த காஸ்டியூமை இவனுக்கு கொடுக்க முடியும். அதான் இந்த காஸ்டியூம், இந்த அவுட்ஃபிட் ஷேரிங் கூடிய இது majority. Outfit sharing limit for this week. ஒரு வாரத்துக்கு நம்ம 10 வாட்டி ஷேர் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல கைஸ்? இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எவ்வளோ நாள் அவுட்ஃபிட்ஸ் வாங்கிக்கலாம். டாப் பிளேயர்ஸ்ட்டேருந்து, டாப் பிளேயர்னால் பயங்கரமான பிளேயர்ஸ்ட்டேருந்து வாங்கிக்கலாம். நானும் டாப் பிளேயர் தான், ஆனால் எனக்கு டாப் பிளேயர் மாதிரியே ஃபீல் ஆகாது. என்ன காய்ஸ் இது? இதெல்லாம் நம்மகிட்ட இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் 2 லட்சம் டைமண்ட் டாப்பு பண்ண சொல்கிறானுங்களே, 2 லட்சம் டைமண்டுக்கு ரேட்டு எவ்வளோ வரும்னு யோசிக்கணுங்களா? அங்கே 5500 டைமண்ட்டே அங்கே டாப்பப்பில் 4000 ரூபா. அநியாயம் பண்ணுறாங்க கைஸ். கரீனா எப்படி அநியாயம் பண்ணுவான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல கைஸ். அதுக்கடுத்து ப்ரைம் 8ல் இந்த மாதிரி நீங்கள் வந்து விளையாடும் போது இந்த இடத்துல அந்த பேட்ச் காட்டும். இந்த அவத்தாருக்கு மேலே உங்கள் அந்த 8ன்னு ஒரு பேட்ச் காட்டும். அதுக்கும் 2000 டைமண்டு, சரி 2 லட்சம், 2000 பாரு கைஸ். என்ன கைஸ்? அடுத்து ப்ரைம் 8 சிம்பிள். அடுத்து நம்ம லீடர் பவர் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு கூட கிஃப்ட் வர்றதை பார்த்துக்கலாம். அதெல்லாம் இன்னும் அப்டேட் எனக்கு கிடைக்கல. ஓவர் வியூ காட்டிட்டேன், ப்ரிவிலேஜஸ் காட்டிட்டேன். லீடர் போனால் யார் நிறையா டாப் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அது வந்து ஹோல் லெவலில் வரும். அதெல்லாம் என்ன கணக்கோ ஏது கணக்கோ தெரில கைஸ். கிஃப்ட்ஸ்னால் உனக்கு என்ன கிஃப்ட்டு கிடச்சிருக்கோ அதுதான் கைஸ். சரி கைஸ், அடுத்தது வேறு ஒன்றும் இல்லை, ஸ்குட் கேமையும் நான் காமிச்சிட்டேன், எல்லா அப்டேட்டையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது கைஸ். ஒரு 20 பேர்கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதுக்கு மேலே யாரும் பண்ணுறதில்ல. சேனல் ரொம்ப கீழே போய் கிடக்குது. ரொம்ப கீழே போய் கிடக்குன்னா நான் மொக்கையாக வீடியோஸ் போடுறேன்னு நான் நினச்சிட்டு இன்றைக்கி கொஞ்சம் பெரிய அப்டேட்டாக எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் என் ஃப்ரெண்டு பிசியில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நான் கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன் கைஸ். ஒரே ஒரு லைக்கு, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபு பண்ணிவிட்டு என்ன நாள் பண்ணுங்க கைஸ். சரி, tata, bye bye, see you in the next video.